சிவாய நம திருச்சிலம். வாழ்க வளத்துடன். உங்கள் சக்திஜி திருநீலகண்ட நமச்சிவாய. நற்றுணையாவது நமச்சிவாயவே. பெற்றோரை நேசிப்போம், நல்லதே நடக்கும். சிவ சிவா. நம்ம நினைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தான் நிறைய பேருக்கு அப்பாயின்மெண்ட் அடிக்கிறோம் அப்படின்ற நினைப்பிலேயே நிறைய பேர் வாழ்ந்துக்கிட்டு அந்த மாயையிலேயே உழண்டுட்டு இருக்குங்க. எல்லாருக்குமே நம்ம அடித்த ஆளுக்கும் அடித்த நமக்கும் மேலே ஒருத்தர் இருந்து ஒரு அப்பாயின்மெண்ட் அடிக்கிறான்றதை நம்ம மறந்து போய் ஆணவமாக ஆடும்போது தாங்க நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்கள் செய்து அதில் மாட்டிக்கிட்டு உழண்டுக்கிட்டு மீண்டு வெளியே வராத அளவுக்கு இறைவன் நம்மளுக்கு அப்பாயின்மெண்ட் அடிக்கிறாருன்னு புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. இறைவன் செயலால் தான் அனைத்துமே நடக்குது. நன்மையும் தீமையும் கிடையாதுங்க. நன்மையை நம்ம செய்தோன்னா நம்மளும் நம்மளோட சந்ததிகளும் அனுபவிப்போம். தவறை செய்யும்போது நம்மளும் நம்மளுடைய சந்ததியும் அனுபவிக்குங்க. நம்ம செய்ததுக்கான பலாபலனை சரியாக சிறப்பாக தரவர் தாங்க இறைவன். அதை மறந்துட்டு எல்லாமே இறைவன் செய்கிறாருன்னு நம்ம சொல்கிறது ரொம்ப தவறான விஷயங்க. அதுதான் என்னென்னா, நம்ம எப்படி சொல்கிறதுனா, நம்ம எல்லாருக்கும் அப்பாயின்மெண்ட் அடிக்கிறோம், நமக்கே ஒருத்தன் அப்பாயின்மெண்ட் அடித்து தான் இங்கே நம்மளை அமுச்சு வச்சுருக்கான்றதை மறந்துட்டு உழண்டுட்டு ஆடிக்கிட்டு இருக்குன்றத கொஞ்சம் உணர்ந்து செயல்பட்டால் போதுங்க. எந்த ஒரு லாப நஷ்டமும் இறைவன் நமக்கு செய்யலை, நம்ம செய்ததுக்கான பலாபலனை தான் நம்ம அனுபவிக்கிறோன்னு புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. செய்ததுக்கான பலாபலனை தவறாமல் சரியாக சிறப்பாக நமக்கு தரக்கூடிய அதீத சக்தி எதுன்னு பார்த்தோன்னா இறை சக்தி மட்டும்தாங்க. உணர்ந்து புரிஞ்சு செயல்படுவோம். எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். எல்லாம் இறைவனை நாடுறது நம்ம செய்ததுலேருந்து பாவத்தை அந்த மன்னிப்பு கேட்கறதுக்காக தவிர, மன்னிப்பு கேட்கன்றதுக்காக தவிர பாவத்தை செய்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக இல்லைங்க. கொஞ்சம் உணர்ந்தால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிவாய நமக. வாழ்க வளத்துடன். உங்கள் சக்தி திருநீலகண்டம்.